ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்க போகிற கொஷின் இதுதான். ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். 6 ஆண்டுகளில் அவர் ரூபாய் 7875 சேமிக்கிறார் எனில் முதல் ஆண்டில் சேமித்த தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் ஆண்டோட தொகை தான் கேட்டிருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். எக்ஸ்னு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஆண்டு வந்து அதை விட பாதி சேமிக்கிறார். So x by 2. மூணாவது வருஷம் அதை விட பாதினப்போ x by 4 வரும். நாலாவது வருஷம் அதை விட பாதின்றப்போ x by 8 வரும். அஞ்சாவது வருஷம் x by 16 வரும். ஆறாவது வருஷம் x by 32 வரும். இதெல்லாம் சேமிக்கக்குள்ள அவருக்கு என்ன வந்திருக்கு? 7875 வந்திருக்கு. இப்போது இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா 32 வரும். அப்போனா 32x plus 16x plus 8x plus 4x வரும். ப்ளஸ் 2x plus இங்கே 1x வரும். 1x வந்து x நம்ம எடுத்துக்கலாம். Is equal to 7875. Next இதில் x காமனாக இருக்கா, அதை வெளியில் எடுத்துட்டு 32 plus 16 plus 8 plus 4 plus 2 plus 1 அப்படின்னு போட்டுடலாம். Divided by 32 is equal to 7875. இப்போ இது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணோன்னா நமக்கு 63x வரும். Divided by 32 is equal to 7875ன்னு வரும். இப்போது நம்ம எக்ஸ் வேல்யூ தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதை இங்கே வச்சுட்டு 63 by 32 இந்த சைட் கொண்டு போனோம்னா 32 by 63ன்னு வந்துடும். அப்போது x is equal to 7875 into 32 by 63ன்னு வரும். இதை நம்ம அடிச்சு கொடுத்தோம்னா எக்ஸோட வேல்யூ 4000 வரும். இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.